வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதியாகி இருக்கிறது. ஏன் ஆட்சி அமைக்க வேண்டும் இந்தியா கூட்டணி என்றால், கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் பிஜேபி, மோடி, அமித்ஷா அவர்கள் ஆட்சியினுடைய காலங்களில் இந்தியாவில் இருக்கின்ற கட்டுமான துறையாக இருக்கின்ற கப்பல் துறைமுகம், விமானத்தளங்கள், மின்சாரத்துறைகள், ரயில்வே துறை, அதே போன்று இன்சூரன்ஸ் துறைகள் போன்ற பிரதான துறைகளான அனைத்து துறைகளிலும் மூலதன பத்திரங்களையெல்லாம் வெளிநாட்டு வல்லாதிக்க நாடுகளிலும் அடகு வைத்து 155 லட்சம் கோடிக்கு மேல் கடனை பெற்று இந்தியா முழுமையும் ஒரு பெரிய கடனாளி நாடாக ஆக்கி கொண்டிருக்கின்றது பிஜேபி அரசு. அதை புறந்தள்ளினால் ஒழிய இந்தியாவின் மக்களையும் மண்ணையும் காப்பாற்ற முடியாது என்ற நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக இது மட்டுமல்லாது இந்தியாவில் இருக்கின்ற பெரும் முதலாளிகளான அதானியிடம் மின்துறையையும் அதே போன்ற கப்பல் துறைமுகத்தையும் அவர்களிடம் தாரை வார்த்திருக்கிறார்கள். அதே போன்று டாட்டாவிடம் விமானத்தளத்தை தாரை வார்த்திருக்கிறார்கள். அதே போன்று தொலைத்தொடர்பு, கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு போன்ற அந்த துறைகளை எல்லாம் அம்பானியிடம் அடகு வைத்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக பெரும் பன்னாட்டு முதலாளிகளிடம், நம் நாட்டு பெரும் முதலாளிகளிடம் அடகு வைத்ததன் விளைவாக இந்திய நாடு முழுமையும் ஒட்டுமொத்த மக்களையும் சார்ந்த ஒரு பொருளாதார கொள்கையாக இல்லாமல் இருக்கிறது. அதற்காகவே இந்தியா கூட்டணியை வருங்காலங்களில் நாம் வெற்றி பெற வைக்க வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அதுதான் நமது நாட்டு மக்களுக்கு நலன்களை பேணி காக்க முடியும் என்பது உறுதியாக இருக்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியுடைய அந்த தேர்தல் அறிக்கையானது ஒரு கதாநாயக தேர்தல் அறிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்தியாவினுடைய congress கட்சி இன்று அந்த தேர்தல் அறிக்கையில் இன்று நாட்டில் பெரும்பான்மை மக்கள் கிட்டத்தட்ட 40% மக்கள் ஏழ்மையை, அதாவது வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிறார். அவர்களுடைய ஏழ்மையை ஒழிப்பதற்கு ஒரு ஆண்டிற்கு நமது கூட்டணி வெற்றி பெற்றவுடன் ஒரு ஆண்டிற்கு வங்கி கணக்கில் 1 லட்சம் ரூபாய் அந்த ஏழ்மை குடும்பத்திற்கு அந்த கணக்கில் செலுத்தப்படும் என்று congress கட்சி அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கின்ற அந்த உயர்கல்வி படிக்கின்ற கல்லூரியில் படித்த அனைத்து பிள்ளைகளுக்கும் கல்வி கடன் பெற்று இன்று சொல்லனா துயரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த கடனை கட்ட முடியவில்லை, தொடர்ச்சியாக இன்னலுக்கு ஆளாகிறார்கள். அவர்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் நாம் முழுமையான கல்வி கடனை நாம் அதை ரத்து செய்வோம் என்று congress கட்சி இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறது. அதே போன்று இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து அரசு மற்றும் பொதுத்துறைகளில் 50% பெண்களுக்கான இடஒதுக்கீடை உறுதி செய்கிறது. இப்படி எண்ணற்ற பல திட்டங்களை அறிக்கையை சொல்லியிருக்கின்றது. அது நடைமுறைப்படுத்தும் என்று சாத்தியமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழக அரசினுடைய அறிக்கை என்பது இந்த பெண்களுக்கு மேலும் மேம்படுத்த இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த கலைஞர் உரிமைத் தொகையை 1000 ரூபாய் அது 1,16,00,000 பேருக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மேலும் அந்த பெண்கள் வறுமை கோட்டிலிருந்து அந்த ஏழ்மையை மேலும் ஒழிப்பதற்கு இந்த அரசு, குறிப்பாக தமிழக அரசு வருகின்ற இந்த வெற்றி பெற்றவுடன் அதாவது வட்டியில்லா குழு கடனை 10 லட்சம் வரை உயர்த்தி கொடுப்பதற்கு இந்த தேர்தல் அறிக்கையை உத்தரவாதப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று இன்று நடைமுறையில் இருக்கின்ற இந்த 100 நாள் வேலை திட்டம், இது இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒரு நடைமுறை திட்டம். இந்த திட்டத்தில் 100 நாள் வேலையை 150 நாளாக உயர்த்தி அதே போன்று சம்பளத்தை 400 ரூபாய் வரை கொடுப்பது என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அது congress கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம், அது சார்ந்திருக்கின்ற அந்த கூட்டணி எல்லாமே சேர்ந்து இந்த அறிக்கையை உத்தரவாதப்படுத்தியிருக்கிறது. இது உரிய ஒரு இந்த நாட்டினுடைய ஏழ்மை ஒழிப்பதற்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கும். இது போன்ற பல தொடர்ச்சியான பல திட்டங்களை முறைசாரா தொழிலாளர்கள் குறிப்பாக 400 ரூபாய்க்கு கீழ் சம்பளம் வாங்காமல் இருப்பதற்கான உறுதிப்பாடை அந்த தேர்தல் அறிக்கை கூறுகிறது. இப்படி எண்ணற்ற தேர்தல் அறிக்கையை சொல்லிக்கொண்டே போகலாம். இதையெல்லாம் கணக்கில் எடுக்கும்போது நாம் வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக இந்தியா கூட்டணி அவங்களை வெற்றி பெற செய்வதுதான் உறுதியான நம்பிக்கையாக இருக்கும். இந்த கூட்டணி தான் இந்த மக்களையும் அதே போன்று மக்களுடைய நலன்களையும் பேணி பாதுகாக்க முடியும் என்பது உறுதி. அதே போன்று அரசியல் சாசனத்தை உடைத்தெறிய வேண்டும் என்று தொடர்ச்சியாக RSS, அதே போன்று இன்றைக்கு இருக்கின்ற மோடி, அமித்ஷா போன்றவர்கள் துடியாய் துடிக்கிறார்கள். அதற்கு நாம் ஒரு காலம் அதை சமரசம் செய்து கொள்ள முடியாது என்று இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள், குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற நமது திராவிட கழக தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களும், அதே போன்று எழுச்சி தமிழர், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் எழுச்சி தமிழர் அவர்களும், அதே போன்று திராவிட நமது முதலமைச்சர் அவர்களும், எல்லா கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்களும் இதில் உறுதியாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மாநில உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் உறுதியாக இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் 370 காஷ்மீரில் எப்படி உடைத்தெறிந்து அங்கு சுக்குநூறாக்கப்படுகிறதோ நம் கண்முன்னே அது நடந்தது. அதுபோன்று மேலும் பிஜேபி மோடி அமித்ஷா அவர்கள் ஆட்சி அமைத்தால் அந்த RSS உடைய வழிகாட்டுதலோடு இது எல்லாம் சுக்குநூறாக ஆகும் என்பது நிதர்சனம். அதை தடுத்து நிறுத்த, அதே போன்று மாநில உரிமைகளை முழுமையாக பாதுகாக்க, அதே போன்று இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களையும் பொருளாதாரத்தில் மேம்படுத்த, வாழ்க்கை நலனை மேம்படுத்த, அதே போன்று இந்த கிட்டத்தட்ட அந்த பிஜேபி அரசு வந்தவுடன் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட மசோதாக்களை இவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது எல்லாமே மக்களுக்கு விரோதமான மசோதாக்கள். அது மக்கள் விரோத மசோதாக்கள் தான் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக 2-3 விஷயங்களை சொல்லணும்னா, புதிய கல்விக் கொள்கை, இது பழைய குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவதற்கு புதிய கல்விக் கொள்கை என்று ஒரு திட்டத்தை நாடகமாடுகிறார்கள். அதே போன்று பார்த்திங்கன்னா மீனவர்கள் மேலே இன்றைக்கு மோடி அவர்கள் விழுந்து விழுந்து கவனித்து பேசிக்கிட்டு இருக்கார், நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஒட்டுமொத்த மீனவர்களை அழிக்கக்கூடிய சாகர்மாலா திட்டத்தை இந்த பிஜேபி மோடி அரசு தான் கொண்டு வந்தது. அதே போன்று பார்த்திங்கன்னா இன்றைக்கு இஸ்லாமிய இந்தியாவில் பிளவுபடுத்துவதற்கு, இந்திய மக்களை பிளவுபடுத்துவதற்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் தனிமைப்படுத்துவதற்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக எண்ணற்ற பல மசோதாக்கள் எல்லாமே மக்கள் விரோத மசோதாக்களாக இருக்கின்றது. ஆகவே நாம் இந்த இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும். குறிப்பாக தமிழகத்தில் 40 தொகுதிகளும், குறிப்பாக 39 தொகுதிகள், பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளையும் நாம் வெல்வது உறுதி. இந்தியா கூட்டணி வெல்லும். அதற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகமும், அதே போன்று திராவிட கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், முஸ்லீம் லீக், congress கட்சி போன்ற அனைத்து இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை கட்சிகளும் இது உறுதியாக இருந்து நாம் போராடுகிறோம், வெற்றி பெறுவோம். அதற்கு எல்லளவும் இடமளிக்காது. அதே போன்று எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் சிதம்பரத்தில் அவர் நிற்கின்றார். அதே போன்று எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து விழுப்புரத்தில் நாடாளுமன்ற வேட்பாளராக இருக்கிறார்கள். அவர்கள் கண்டிப்பாக இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு தனி சின்னத்தில் இருப்பதால் அதற்கான முழு வீச்சில் நம்மளுடைய வேலைகளை தொடங்கியிருக்கிறோம். அது நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கு நம்மளுடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் தோழர்களும் அவர்களும் உற்சாகமாக அதில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மத்திய மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் நான் இந்த தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கின்ற வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய முரசொலி அவர்கள் ஒரு 4 லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான அந்த சூழல் இருக்கின்றது. நான் அவருடன் தொடர்ச்சியாக அந்த தேர்தல் பணிகளை வந்து சென்று கொண்டிருக்கிறேன். ஆகவால் அந்த விஷயத்தில் போல் தமிழகத்தில் ஒட்டுமொத்த 39, அதே போன்ற பாண்டிச்சேரி உட்பட்ட 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெல்லும். வெற்றி வேட்பாளர் முரசொலி அவர்களை வெற்றி பெற வைப்பது நமக்கு உறுதியாகி இருக்கின்றது. அவர் கிட்டத்தட்ட 4 லட்சம் ஓட்டுகளுக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுவார். அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் நாம் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதியாகி இருக்கின்றது. அந்த வகையில் நாம் தொடர்ச்சியாக பயணிப்போம். இந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாப்போம். அரசியல் சாசனத்தை பாதுகாக்கணும். அதே போன்று இன்றைக்கு மோடி அரசு கொண்டு வந்த ஒட்டுமொத்த மசோதாக்களையும் நாம் இடமாற்றம் செய்வோம். அதற்கான உத்திகளை ராகுல் காந்தி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோன்று நாம் இந்த நாட்டை பாதுகாக்க, மக்களை பாதுகாக்க, இந்த மண்ணை பாதுகாக்க நாம் உறுதியேற்போம். அந்த வகையில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வைப்போம். நன்றி, வணக்கம்.